ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ நமக்கு இந்த சமையலில் ஒரு முருங்கைக்கீரை பருப்பு கறி தான் செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை பருப்பு கறியில் என்னென்ன ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட்ஸ் போடுறாங்கன்னு செய்யும்போது நான் சொல்கிறேன். இப்போ எல்லாரும் தான் முருங்கைக்கீரை கறி வைக்கிறாங்க. எப்படி எப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட்டு தான், ஒவ்வொரு விதமான சமையல் தான். என்னோடய ஸ்டைலில் இப்படி தான் நான் வைப்பேன். அப்போது எல்லோரும் வாங்க பார்க்கலாம்.
அப்போ நமக்கு முருங்கைக்கீரை கழுகி க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து வாஷ் பண்ணாமல் வைக்கக்கூடாது, ஏன்னா காற்றில் மண் பொடி எல்லாம் பட்டிருப்பாங்க. அதனால் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இனி நமக்கு சமைக்கலாம் வாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ இது மாதிரி ஒரு 150 கிராம் இல்லை 200 கிராம் பருப்பு எடுத்திருக்கேன். இனி நமக்கு இது வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு இதே போல் ஒரு பேனில் கழுகிட்டு வந்து இந்த பருப்பை இதில் போட்டுக்கலாம். இனி ഇതിലേക്ക് നമുക്ക് ஒரு முக்கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவிന് உப்பு போட்டுக்கலாம். இனி தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நமக்கு வந்து வேக வச்சுட்டு வந்துடலாம். நல்லா மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சிடலாம். இங்கே பயங்கர டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஏன்னா க்ரௌடான ஏரியில் தான் நாங்கள் இருக்கிறோம். அதனால தொட்டு பக்கத்துல எல்லாம் நிறைய வீடுகளெல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப சவுண்டாக இருக்கும். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எடுத்துக்கிறேன். ஏதாவது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. இப்போ நமக்கு பருப்பு வேகிறதுக்குள்ள இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் ஒரு அரை மூடி தேங்காவை அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காவை நான் இந்த மாதிரி கட் பண்ணி பூண்டு எடுத்திருக்கேன். இனி இது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம்.
தேங்காய் துருவி இருக்குது, ஆனால் எழுப்பத்துக்கு இதுதான், அது உட்காந்து துருகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். ஏன்னா அது அங்கே எடுத்து வச்சிருக்குது, எனக்கு அதெல்லாம் கொஞ்சம் வேலை சீக்கிரம் ஆகாதுன்றதுக்காக. பருப்பு வெந்துருச்சா பார்க்கலாம். பருப்பு வேகிறதே உള്ളു. ஆனால் சாரி, நான் வந்து பருப்பு சீக்கிரமாக வேகிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும், ஆயிலு அது ஊற்றலை, மறந்துட்டேன், சாரி. இப்போ கொஞ்சம் சீக்கிரமாக வேகிறதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயோ நெய்யோ, நான் அதிகமாக நெய்யை தான் சேர்த்துவேன். பருப்பு எந்த பருப்பு வேக வைக்க, எப்போ சாம்பாருக்கு வேக வைக்கிறதா இருந்தாலும் பருப்பு நெய் போடுவேன். மறந்துட்டேன். எப்படி வேகாத பருப்பாக இருந்தாலும் நீங்கள் பருப்பு வேக வைக்கும்போது கொஞ்சம் நெய்யோ ஆயிலோ ஊற்றிட்டேன்னா சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். நல்லா வெந்து கூலாகி கிடைக்கும். நமக்கு குக்கர்லலாம் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. குழம்புக்கு டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ നമ്മൾ தேங்காய் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இனி இதுலேக்கு இந்த மாதிரி ஒரு 10-15 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு போட்டுக்கலாம், பிளாக் பெப்பர். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதுதான் ഇതിൻ്റെ ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ஸ். ஓகேங்களா? இனி நமக்கு இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்தாச்சு. இனி நமக்கு அடுத்த இது பார்க்கலாம். இப்போ நமக்கு பருப்பெல்லாம் நல்லா வெந்திருக்கும், பார்க்கலாம். நல்லா வெந்தாச்சு. இந்த மாதிரி கொல கொலன்னு வெந்தாச்சு. இனி நமக்கு இதுலேக்கு அந்த முருங்கையை எடுத்து போடலாம், கீரையை எடுத்து போடலாம். கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த கீரையை நமக்கு இதில் போட்டுக்கலாம். இது அந்த திளைக்கும் போது அப்படியே உள்ளே போயிடும். இவ்வளோ போட்டாலும் கொஞ்சம் தான் இருப்பாங்க.
நமக்கு நல்லா இது வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இது திளைச்ச உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கணும் அரைப்பு இதுலேக்கு ஆட் பண்ணலாம். முருங்கைக்காய் எல்லாம் ശരിക്കും പറഞ്ഞാൽ முருங்கை நல்லா வேக வச்சுக்கணும். முருங்கை வந்து வேகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் நல்லா கொஞ்சம் வேக வச்சுக்கணும். எதனால வேக வச்சுக்கணும்னு சொன்னால், இது கொஞ்சம் இப்போ இன்னைக்கு வச்சா நாளைக்கு கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சுன்னா கசக்கும். அப்போ வந்து கொஞ்சம் வேக வச்சுச்சுன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி விட்டதுக்கப்புறம் ஒன்று திளைக்கட்டும். அரைச்சி வச்சு அரைப்பு சேர்த்துக்கணும். இப்போ திளைச்சாச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நமக்கு இதுலேக்கு அரைச்சி வச்சிருக்கணும் அரைப்பை சேர்த்திக்கணும். இது நல்லா இളக்கி விட்டுட்டு இதோட பச்சை ஸ்மெல்லு போன அளவுக்கு ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்கட்டும். இதுலேக்கு நமக்கு தண்ணி தேவை இருக்குது. அதனால் மிக்சி ஜார் கழுவின தண்ணி இதில் ஆட் பண்ணலாம். தேவைக்கு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் தெளிச்சதுக்கப்புறம் நமக்கு வறுத்து கொட்டலாம், தாளித்து கொட்டலாம். இந்த கடுகு, வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் சேர்த்தும் போது, ஒரு குருமிளகு எல்லாம் சேர்த்தும் போது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். பால் ஊட்டின அம்மம்மாருக்கு சீக்கிரமாக நிறைய பால் ஊறுறதுக்கு ഏറ്റവും பெஸ்ட் ரெசிபி தான் இது. அப்போ நம்மளோட முருங்கைக்கீரையெல்லாம் வந்து நல்லா கொதிச்சாச்சு. அந்த இதெல்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் உப்பு தேவை இருந்தால் அதை போட்டுட்டாங்க. உங்களெல்லாம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இனி நமக்கு இதுலேக்கு வறுத்து தாளித்து கொட்டலாம்.
இந்த மாதிரி ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். நான் எப்பவுமே பெரிய பேன் எப்பவுமே சொல்கிறாங்க, என்னடா இது எப்பவுமே சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. பெரிய பேனில் தான் நான் தாளித்து கொட்டுறது. கடுகெல்லாம் சிந்தாமல் இருக்கிறதுக்காக தான். 4 ஸ்பூன் அளவில் சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நமக்கு தாளிச்சதை வந்து இதுக்கு ஆட் பண்ணலாம். இப்போ நம்ம தாளித்து கொட்டியாச்சு. நம்மளோட முருங்கைக்கீரை பருப்பு கறி ஸ்பெஷல் பருப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. அப்போ இதே போல் உங்கள் வீட்டில் எல்லாரும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லது. முடி ஒழிச்சலெல்லாம் இருக்கிறவங்களுக்கு சாப்பிடக்கூடியது, ரொம்ப டேஸ்டியானது, ரொம்ப சத்தானது. பால் ஊட்டின அம்மாருக்கு சாப்பிடக்கூடியது. மொத்தத்தில் ஆக மொத்தம் எல்லாருக்கும் சாப்பிடலாம், அவ்வளோதான். அப்போது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.